மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே தொடங்கிய பிக்பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் முதல் வார முடிவிலேயே இரண்டு முக்கிய வெளியேற்றங்கள் நடந்துள்ளன. இந்த வார இறுதியில் ஒருவர் தாமாக முன்வந்து வெளியேறிய நிலையில் மற்றொருவர் மக்கள் அளித்த குறைந்த வாக்குகளின் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டுள்ளார். கடந்த சீசனைப் போலவே நடிகர் விஜய் சேதுபதி இந்த சீசனையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த முறை பிக்பாஸ் வீடு இரண்டு பிரிவுகளாக அமைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீலக்ஸ் வீடு சகல சொகுசு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. பிக்பாஸ் வீடு அடிப்படை வசதிகள் மட்டுமே கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வீடுகளிலும் 20 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த சீசனில் களமிறங்கிய 20 போட்டியாளர்கள் யோகா ஆசிரியரான நந்தினி பிக்பாஸ் வீட்டிற்குள் சென்ற சில நாட்களிலேயே சக போட்டியாளர்களுடன் ஏற்பட்ட சண்டை மற்றும் மோதல்களால் மனதளவில் சோர்வடைந்தார். அவர் தொடர்ந்து மனச்சோர்வுடன் காணப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை அன்று பிக்பாஸ் நிர்வாகத்திடம் நிகழ்ச்சியில் இருந்து தாமாக முன்வந்து வெளியேறுவதாக தெரிவித்தார். அவரது வேண்டுகோள் ஏற்கப்பட்டு முதல் வாரத்தின் முடிவில் நந்தினி பிக்பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறினார். நந்தினியின் வெளியேற்றத்தை தொடர்ந்து வார இறுதியில் வெளியேற்றத்திற்கான நிகழ்வின் படப்பிடிப்பு நேற்று நடைபெற்றது. இந்த வாரம் வெளியேற்ற பட்டியலில் இருந்த போட்டியாளர்களில் பொதுமக்களிடம் இருந்து குறைந்த வாக்குகளை பெற்றதன் அடிப்படையில் இயக்குனர் பிரவீன் காந்தி வெளியேற்றப்பட்டுள்ளார். வீட்டிற்குள் இருக்கும்போது அவர் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாலும் அவரது செயல்பாடுகள் பெரிய அளவில் பங்களிக்கவில்லை என்பதாலும் அவருக்கு குறைந்த வாக்குகளே பதிவாகி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பிரவீன் காந்தியின் வெளியேற்றம் குறித்த காட்சிகள் இன்றைய எபிசோடில் ஒளிபரப்பாகும். நந்தினி தாமாக முன்வந்து வெளியேறியதாலும் பிரவீன் காந்தி குறைந்த வாக்குகளால் வெளியேற்றப்பட்டதாலும் முதல் வார முடிவில் பிக்பாஸ் 9 வீட்டில் தற்போது 18 போட்டியாளர்கள் மட்டுமே உள்ளனர். முதல் வாரத்திலேயே இரண்டு வெளியேற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. மீதமுள்ள போட்டியாளர்களுக்கிடையே போட்டியை இன்னும் தீவிரமாக்கியுள்ளது.